உங்களை விட்டு போவதற்கு எனக்கு போக மனது வரவில்லை அண்ணா. எனக்கு போக மனது அண்ணா. தாய் இல்லாத நேரத்தில் எனக்கு தாலாட்டி வளர்த்து எனக்கு ஏழு வண்டி வாரி கொடுத்த அண்ணா,
தங்கா,
உன்னை விட்டு எனக்கு போக மனது வரலடா அண்ணா.
அம்மா,
எனக்கு போக மனது வரலடா, எனக்கு வரலடா அண்ணா. அண்ணா தங்களுக்கு போக மனது எனக்கு வரலடா. என் கூட பிறந்த என் தலைக்காடி அண்ணா, அண்ணா எனக்கு வாரி கொடுத்த அண்ணா, எனக்கு சீரை கொடுத்த அண்ணா, எனக்கு வழி கொடுத்த அண்ணா, அண்ணா எனக்கு ஏழு வண்டி சீதனத்தை கொடுத்த அண்ணா, எனக்கு ஏழு வண்டி சீதனத்தை எனக்கு வாரி கொடுத்த அண்ணா. உங்க ஏழு வண்டி சீதனை எனக்கு வேணாம் அண்ணா. உங்க ஏழு வண்டி சீதனம் எங்களுக்கு வேணாம் அண்ணா.
அம்மா, தங்கா,
அண்ணா உங்க ஏழு வண்டி சீதனா எங்களுக்கு வேணாம் அண்ணா, அண்ணா, அண்ணா. இந்த கூட பிறந்த தங்கச்சிங்க உங்க சொத்து வேணாடா,
அம்மா,
உங்க சுகம் வேணா. என் கூட பிறந்த பொறப்பு அண்ணன் மாறு எங்களுக்கு மாட மாளிகை கூட கோபுரம் எங்களுக்கு வேணாம், வேணாம். உங்க மாட மாளிகை கூட கோபுரம் எங்களுக்கு வேணாம் அண்ணா. எனக்கு வாரி கொடுத்த என் சீமா சீமா, எனக்கு இன்னும் ஒரே ஒரு பொருளை எனக்கு நீ சீதனமாக கொடுத்து விட்டால் போதும்
அம்மா, அண்ணா, நீ கொடுத்த ஏழு வண்டி சீதனமும் எனக்கு வேண்டாம். இன்னும் ஒரே ஒரு சீதனத்தை மட்டும் கொடுன்னு அண்ணன்கிட்ட கேக்குறியம்மா. அப்படி உனக்கு என்னதாம்மா வேணும்?
அண்ணா.
அம்மா
நான் சின்ன சிறு வயதுல என்ன தாயில்லாத நேரத்துல என்ன தாளாட்டி வளர்த்த போது நான் அம்மா முகத்தை பார்த்தது இல்லைண்ணா, நான் அப்பா முகத்தை பார்த்தது இல்லைண்ணா.
நல்ல தங்கா, அம்மா,
என்ன மார் மேல யானை என் பாசக்கார அண்ணன் தம்பி பெரியவன சின்னவன எங்களை மார் மேல யானை கட்டி எங்களுக்கு மடி மேல நடப்பழகி வளர்த்த அப்பா அம்மா அண்ணன் தம்பி பெரிய எனக்கு தாய் இல்லாத நேரத்தில எனக்கு பால் ஊட்டி வளர்த்து எனக்கு பாலாட சீதனம்மா, எனக்கு பாலாட சீதனம்மா. இந்த ஏழு வண்டி சீதனத்தை விட அந்த வெள்ளிக்கு நீ பாலாடை எனக்கு சீதனமா கொடுட அண்ணா அண்ணா
அம்மா, ஏழு வண்டி சீதனமும் எனக்கு வேண்டாம்டா அண்ணா.
அண்ணா
நான் குடிச்ச பாலாடை மட்டும் வேணும்னு கேட்கிறியா? அதை வச்சு நீ என்னமா செய்ய போற?
அண்ணா.
தங்கா,
அந்த பாலாடை சீதனம் எதுன்னு கேக்குறியா அண்ணா?
அதை என்னமா செய்ய போற?
நான் நல்ல முறையில் வாழ்ந்தோ வாழாமலோ நான் என் கணவனுடன் இருந்த அண்ணா
தங்கா,
இந்த கன்னி வயத்திலடா இந்த பாவி தங்கனா இந்த கன்னி வயத்துல அண்ணா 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 இந்த பாவிங்க எனக்கு ஒரு கருமல்லி பூத்துதுன்னா இந்த பாவி அங்கத்துல எனக்கு கருமல்லியா பூத்துதுன்னா பூத்துதுன்னா எனக்கு இந்த செல்வி வயத்துலடா என் கூட பிறந்த என் சீமான இந்த செல்வி வயசுல ஒரு சிறுமல்லி பூத்துதுன்னா எனக்கு சிறுமல்லி பூத்துதுன்னா இந்த பாவி வயசுல எனக்கு ஒரு பவள மல்லி பூத்துதுன்னா இந்த அள்ளி வயத்துல எனக்கு ஒரு அரும்பு வந்து பூத்துதுன்னா பூத்துதுன்னா அண்ணா இந்த தங்க சின்ன வயத்துல எனக்கு ஒரு சிறுமல்லி பூத்துதுன்னா அண்ணா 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 நான் பிறந்த மக்களுக்கு அட நான் பெத்த ராஜா மாரே, அட நான் பெத்த சீமா மாரே, சீமாமா அம்மால பாருங்கடா பாருங்கடா அப்பா, நான் அம்மா இல்லாத பொண்ணுடா, நான் அப்பா இல்லாத பொண்ணுடா, நான் ஓரிய பிறந்தவடா தங்கன ஓரிய பிறந்தவடா, உனக்கு தங்கமான தாய் மாமே உங்க கூட பையன் கூட பிறந்த அண்ணன் உங்களுக்கு தங்கமான தாய் மாம தாய் மாம கொடுத்த வெள்ளிக்கு நீ பாலாடைய பாருங்கடா. இதுல பாலா இருந்தங்கடா. நான் பெத்த மக்களை என்னை பெத்த அப்பா அம்மா தூக்கி வளர்க்காத பெருமைய எங்க அண்ணன் பெருமையத்தான ஊட்டி வளர்ப்பண்டா அண்ணா. ஆகையினா
அம்மா
எனக்கு அந்த வெள்ளிக்கு நீ பாலாடைய கொடுடா அண்ணா. அண்ணா
நல்ல தங்கா, நீ கெட்டது அப்படியே தருகிறேன், பெற்றுக் கொள்ளம்மா.
அண்ணா அண்ணா, இந்த பாவியானவன் நான் சென்று ஒருவேளை இனி நான் உங்களை பார்ப்பது கடைசி முறையோ, மீண்டும் உங்களை நான் பார்ப்பேனோ பார்க்க மாட்டேனோ அண்ணா.
நல்ல தங்கா. அம்மா நல்ல தங்கா. அம்மா
ஆகையினா இந்த பாவிக்கு எல்லா சீதனமும் தானே கொடுத்து விட்டோம் என்று எந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி அண்ணா, எங்களை நீங்கள் ஏறெடுத்து பார்க்காமல் இருந்து விடாதீர்கள் அண்ணா.
அம்மா
ஆயிரம் ஆயிரம் செல்வத்தோடு ஒரு பெண்ணானவள் அங்க வாழ்ந்து விட்டாலும் அண்ணா, அந்த பெண்ணிற்கு தாய் வீட்டில இருந்து அண்ணனோ தம்பியோ பெற்றெடுத்த தாய் தந்தை ஒருவர் வந்து விட்டால் அது பெருமை அண்ணா. அண்ணா, எத்தனையோ கஷ்டங்கள் நிறைந்து புதைந்து அத்தனை அத்தனை துன்பங்களையும் அடைந்து ஒரு பெண்ணாகிய நாங்கள் வாழ்கின்ற இடத்தில் எத்தனையோ துன்பம் இருக்கு. அப்பாவோ அம்மாவோ நம்ம கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருவர் வந்து நீ எப்படி இருக்கிறன்னு கேட்க தேவையில்லை. ஒரே ஒரு முறை அம்மா நீ நல்லா இருக்கிறியான்னு கேட்க தேவையில்லைன்னா, இருக்கிறியான்னு ஒரு முறையாகிலும் ஒரு முறை வருஷத்துக்கு ஒரு முறையாகிலும் எட்டி பார்க்கணும். அதற்காகத்தான் ஆயிரம் ஆயிரம் விழாக்கள் இருந்தாலும் தங்கைகளுக்கு சீரிடுவதற்கென்றே ஒரு தீபாவளி திருநாள் இருந்தார். அவன் ஏழையா இருந்தா கூட பொன் பொருளை எதிர்பார்ப்பது கிடையாது. அண்ணன் வீட்டிலே இருந்து ஒரு உடைந்த பலகாரம் வந்து விட்டாலே அந்த பெண்ணிற்கு பெருமையாகிவிடும். அண்ணா, அண்ணா, இந்த பாவியை நீங்கள் மறவாமல் எனக்கு சீதனத்தை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும்.
நல்ல தங்கா, நமக்கு தாயும் தந்தையும் இல்லை என்றாலும் உன் முகத்தை பார்த்துதானே நம்முடைய ஆசையை தீர்த்துக் கொள். அம்மா, உன்னை விட்டு நான் ஒரு நிமிடம் கூட பிரிந்தது கிடையாது. இனிமேல் நீ சென்று விட்டால் உன்னை பிரிந்து நான் எப்படி இருக்க போகிறேன் நல்ல தங்கா?
அம்மா, கண் கலங்க வேண்டாம் அம்மா, உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன் அம்மா.
அண்ணா
அம்மா ரேணுகா, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலுமே நீயே என் தங்கையாக வர வேண்டுமே.
எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலுமே நீயே என் தங்கையாக வரம் வேண்டுமே.
எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலுமே நீயே என் தங்கையாக வரம் வேண்டுமே. அத்தனை ஜென்மங்கள் உமை பாட வேண்டும்.
அத்தனை ஜென்மங்கள் உமை பாட வேண்டும்.
அத்தனை ஜென்மங்கள் உமை பாட வேண்டும். என் தங்கை போலே யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
நீ இன்றி நான் ஏது தங்கா, உன் நினைவாலே நான் வாழ்வேன் தங்கா.
தண்ணீரில் தாமரை தள்ளாடுமே, தங்கா உன் முகம் காண மனம் ஏங்குதே.
தண்ணிக்குள் தாமரை தள்ளாடுதே தங்கா, உன் முனம் காண மனம் ஏங்குதே.
தண்ணிக்குள் தாமரை தள்ளாடுமே, தங்கா உன் முகம் காண மனம் ஏங்குதே. உயிரே என் உறவே நீ உறவாட வேண்டும்.
உயிரே என் உறவே நீ உறவாட வேண்டும்.
உயிரே என் உறவே நீ உறவாட வேண்டும். என் தங்கை போலே யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
நீ இன்றி நான் ஏது நினைவாலே நான் வாழ்வேன் அண்ணா.
கல்லுக்குள் தேரையும் வைத்தவள் நீ, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவள் நீ.
கல்லுக்குள் தேரையும் வைத்தவனி, அதன் உள்ளே ஜீவனை தந்தவனி.
கல்லுக்குள் தேரையும் வைத்தவள் நீ, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவள் நீ. ஒருபோதும் உன்னை நானும் மறவேனம்மா.
ஒருபோதும் உனை நானும் மறவேனம்மா.
ஒருபோதும் உன்னை நானும் மறவேனம்மா. உன் வாழ்விற்கு என் உயிரை தருவேனம்மா.
நீ இன்றி நான் ஏது தங்கா, உன்னிடை வாழிய நான் வாழ்வேன் தங்கா.
அம்மா
எப்படியெல்லாம் நாம் வாழ்ந்தோம்.
தங்கா, அம்மா
நான் போய் வருகிறேன் அண்ணா.
நல்ல தங்கா, தயங்க வேண்டாமடா
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
தங்கா,
அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒன்றாக, அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
நல்ல தங்கா. அம்மா
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாக விளைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணாக, அன்பாலே இணைந்திருந்தோம்.
தங்கா, தயங்க வேண்டாமடா, உனக்காக நான் இருக்கிறேன் அம்மா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமண்ணா,
காணாத சொந்தமடா,
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமண்ணா, நாளை கால் மண்டபம் போவோம் மாப்பிள்ள சொந்தமண்ணா. ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமண்ணா,
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமண்ணா.
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் தீராத பாசமண்ணா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாக பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு வேறு அங்கு பாட்டும் அறிந்ததில்லை.
யாருக்கும் இடைஞ்சல் வரக்கூடாது அண்ணா. தாயாரும் தந்தையும் இல்லை, தங்கை முகம் பார்த்ததில்லை, தானாகவே ஏறி வந்தேன் உன் பக்கம் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தேன் தங்கமென வளர்ந்த தங்கை, தானாக படித்து வந்தேன் தங்கமென வளர்ந்த தங்கை, கல்லாத வயதில் முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே.
அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் பொண்ணுக்கு கண்ணாகே, அன்பாக விளைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
சின்ன தங்கை கடைசி தங்கை செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. எல்லாரும் பார்க்கணும் அண்ணா, எல்லாரும் அண்ணா. சின்ன தங்கை கடைசி தங்கை செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. கோபுரம் சரிந்த பின்னே கோபுர பறவை என்று,
கோபுரம் சரிந்த பின்னே கோபுரம் மரமும் என்று
சரிந்த பின்னே கோபுர பறவை என்று கூடாத வாழ்க்கையிலே கூடி வாழ என்று
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அன்பு நம்பி பிறந்து வந்தோம் பொண்ணுக்கு ஒன்னாக, அன்பாக விளைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணா.
இப்படியெல்லாம் முன்பாக நடக்கும் என்று உரைத்தேன். அதற்கு பிரகாரம் தான் உங்கள் தங்கையை திருமணம் செய்து வைத்துக் கொண்டீர்கள்.
அலங்காரி, என்னுடைய தங்கையை விட்டு நான் பிரிந்த நாட்கள் கிடையாது.
உண்மைதான், பிறந்த நாட்களே கிடையாது
என்னுடைய தாய் முகத்தை பார்ப்பது போலவே இருக்கும். ஆகையினால் அவளை விட்டு நான் பிரிந்த நாட்கள் கிடையாது. இனிமேல் அவளை பிரிந்து நான் எப்படி வாழப் போகின்றேன் அலங்காரி?
அத்தான். நல்ல தங்கா திருமணத்திற்காக இவ்வளவு நாட்கள் ஆகியும் நாட்டு மக்களை பார்க்கவில்லை என்று நாட்டு மக்கள் அனைவரும் யோசிக்கின்றார்கள். அதனால் நீங்கள் இங்கே இருந்தால் உங்கள் தங்கை ஞாபகம் தான் வரும். அதனால் நாட்டு நகர்வலம் சென்று அனைத்து மக்களையும் பார்த்துவிட்டு வந்தால் உங்களுக்கு மனதில் உள்ள அனைத்து குறைகளும் தீர்ந்துவிடும் அத்தான்.
நீ உரைப்பது அகட்டும் அலங்காரி.
சீக்கிரமாக சென்று வாருங்கள்.